യെങ്ങു നിക്ക് ആരെങ്കിലും നിങ്ങക്ക് അറിയാമല്ലേ കമര വന്നെ നിങ്ങടെ അവിടെ എരിക്കുന്നോടേ അവിടെ വീര അവിടെ കൂടി അവിടെ വണ്ടി വരാൻ കേറി കേറി അവിടെ അവിടെ അല്ലാകുണ്ടേ നാടിനെ വേണ്ടി நாடு முடிச்சு மதிச்சிட்டோம் மோடி சர்க்கார் நாடின் சத்துகள் பி எஸ் என் வித்யன் ரயில் बीपीएससीஎல் எல்லாம் விட்டு தரச்சल्ले எல்லாம் நாடினு வேண்டி நாடினு வேண்டி நாடினு வேண்டி நாடினு வேண்டி யூனிட் எஃப் ஜிந்தாவா யூனிட் எஃப் ஜிந்தாவா யூனிட் எஃப் ஜிந்தாவா நாடு முடிச்சு பனிச்சிடோம் நாடு முடிச்சு பனிச்சிடோம் போரி ਸਰ்கார் காலத்து போரி ਸਰ்கார் காலத்து பாரின் சொத்துகள் வித்துலச்சோ பாரின் சொத்துகள் வித்துலச்சோ பாரின் சொத்துகள் வித்துலச்சோ யூனிட் எஃப் ஜிந்தாவா யூனிட் எஃப் ஜிந்தாவா பிங்கு லோ ஜிந்தாவா பிங்கு லோ ஜிந்தாவா ஜூலை 9 ஜிந்தாவா ஜூலை 9 ஜிந்தாவா 인구 બ ો વિકુલો

هن مون گهري ته په کومه